வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்ற தலைப்பில் பெல்ஜியத்திற்கு வாழ்த்து என்ற கவிதை. வீரத்தால் வீழ்ந்து விட்டாய், மேல் வரை உருளும் காலை ஓரத்தே ஒதுங்கி தன்னை ஒளித்திட மனம் ஒவ்வாமல் பாரத்தை எளிதாக் கொண்டாய், பாம்பினை புழுவே என்றாய், நேரத்தே பகைவன் தன்னை நில்லென முனைந்து நின்றாய். பாரதி சொல்கிறார், ஏ பெல்ஜிய தேசமே, பகைவனுக்கு அஞ்சாத உன்னுடைய வீரத்தால் நீ இன்று வீழ்ந்து விட்டாய். ஒரு மலை மேலிருந்து வேகமாக உயரத்திலிருந்து உருண்டு வருகிறது. அப்படி அது உருண்டு வரும் பொழுது எல்லோரும் ஓடி ஒளிந்து கொள்ளத்தான் முயற்சி செய்வார்கள். ஆனால் நீயோ அந்த மேலிருந்து உருண்டு வரக்கூடிய மலையை பார்த்து பயந்து ஓரத்தே ஒதுங்கி கொள்ள மனம் வராமல் அந்த மிகப்பெரிய மலை போன்ற பாரத்தை எளிதாக தாங்கினாய். அது மட்டுமல்ல, ஒரு பாம்பை பார்த்து பயந்து நடுங்காமல் அட புழுவே என்று சொல்வதற்கு உரிய துணிச்சல் உன்னிடம் இருந்தது. சரியான தருணத்தில் நில் என்று சொல்லி எதிரியை எதிர்க்க துணிந்து நின்றாய். எத்தனை பெரிய வீரம் பாருங்க இது. பாரதி இதன் மூலமாக நமக்கு செய்தி சொல்கிறார். என்ன செய்தி அது? எப்பொழுதும் துணிவோடு வாழ வேண்டும். துணிவே துணை. ஏனெனில் ஒரு சமூகமாக இன்று நாம் மிக மிக கோழைகளாக வாழ தலைப்பட்டு விட்டோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நரி இடம் போனா என்ன, வலம் போனா என்ன, மேலே விழுந்து பிடுங்காம இருந்தால் சரி. இந்த மனோபாவம் தான் இன்று நம்மிடையே இருக்கிறது. யார் வீட்டில் என்ன பிரச்சனைனாலும் எனக்கு என்ன கவலை, இறைவன் என் வாழ்க்கையை சரியாக வச்சுருக்கான், அவங்க செஞ்ச பாவம் அவங்க துன்பப்படுறாங்க. பெரிய தப்பு இது. சக மனிதர்கள் துயரத்தை தீர்ப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிட்டுமானால் அதை உடனடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் எங்கே அநீதி நடந்தாலும் அக்கிரமம் நடந்தாலும் துணிச்சலோடு நாம் தட்டி கேட்க முன் வர வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை நம்மால் கட்டி எழுப்ப முடியும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.